நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் நியமனம் பற்றிய பத்திரிகையில் வந்த செய்தி. தகவல்களை முழுமையாக பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதோடு நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கணுன்னா பக்கத்திலே பாருங்கள் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கங்க. சரிங்களா? பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி, ஆசிரியர் நியமனத்திற்கு போட்டித் தேர்வு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தேர்வானவர்களை நியமிக்க வேண்டும். யார் எதிர்பார்க்குறாங்கன்னா பெற்றோர்களும் மாணவர்களும் கோரிக்கை வச்சுருக்காங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத படிக்கிறேன். கடந்த அதிமுக ஆட்சியின் போது 2013இல் ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெற்றது. அதில் சுமார் 70,000 பேர் தேர்ச்சி பெற்றனர். அவர்களுக்கு எவ்வித பணி நியமன உத்தரவும் வழங்காமல் 7 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டு காலம் தாழ்த்தி வந்த அதிமுக அரசு திடீரென்று 2020 ஜூலையில் மீண்டும் ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெறும் என்று அறிவிப்பானை வெளியிட்டது. இதனால் அதிர்ச்சியுற்ற தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் 70,000 பேர் முதலில் தங்களுக்கு பணி நியமன உத்தரவு வழங்க வேண்டும், அதுவரை எவ்வித தேர்வையும் நடத்தக்கூடாது என கோரி மாவட்ட தலைநகரங்களில் தொடர் போராட்டங்கள் நடத்தி வந்தனர். இதற்கு ஆதரவாக அன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் மு.க. ஸ்டாலின் மற்றும் doctor Ramadoss, Vaiko, Thirumavalavan, G.K. Vasan, Seeman, Kamal Haasan ஆகியோர் தேர்வு ரத்து செய்ய கோரி கண்டனம் தெரிவித்து அறிவிக்கை வெளியிட்டனர். அதன் விளைவாக தேர்வை ரத்து செய்து உத்தரவிட்டது அதிமுக அரசு. இதற்கு கொரோனாவை காரணமாக காட்டிக்கொண்டது. கடந்த 9 ஆண்டுகளாக சுமார் 70,000 பேர் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வயது முதிர்ந்து பணி நியமன ஆணையை எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் தற்போதைய திமுக அரசும் 2022இல் ஏப்ரல் மாதம் மீண்டும் தகுதி தேர்வு நடைபெறும் என்று அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. அந்த தேர்வை ரத்து செய்து 2013இல் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என பெற்றோர்களும் மாணவர்களும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். நண்பர்களே, இந்த செய்தியில் சொல்லப்பட்டது என்னவென்றால், திமுக அரசும் 2022இல் ஏப்ரல் மாதம் மீண்டும் தகுதி தேர்வு நடைபெறும் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த தேர்வை ரத்து செய்து 2013இல் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என பெற்றோர்களும் மாணவர்களும் தமிழக அரசு கோரிக்கை விடுத்துள்ளனர். நன்றி.